ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஹீரோயின் என்கிட்ட நல்லாவே பேச மாட்டேங்கிறா அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்க சொல்லிக்கிட்டு இருக்காரு கரீம் கிட்ட பாரிஸு. கரீமுக்கு ரொம்பவே ஃபீலிங் ஆயிடுச்சு, நம்ம வேற ப்ரப்போஸ் பண்ணிட்டோமே என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கே ஜைனப்புக்கு ஹீரோ ப்ரப்போஸ் பண்ணதை ஏற்றுக்கவே முடியல, அது வந்து டைஜஸ்டும் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டையே ரெண்டாக்கி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. க்ளீன் பண்ணும்போது எதுவும் யோசிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அழகாக க்ளீன் பண்ணி வைக்கிறது அவங்களோட ஹேபிட். இந்த மாதிரி பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படி ரொம்பவே தலபுடலாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படியே ரெண்டு வாரம் ஆகுது. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஹீரோயின் கண்ணில் பாருங்க எவ்வளோ லவ் தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் கரீமுக்கு லைட்டாக கில்ட்டாக இருக்குது, ஏன்னா பாரிஸ் ஃபீல் பண்ணுறான்னு சொல்லிட்டு. ஏன் இந்த மாதிரி நீ பாரிஸ் கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிறதுக்கு நான் ஏதாவது காரணமா அப்படிங்கிற மாதிரி தயங்கி தயங்கி கேட்குறாரு. ஆனால் ஹீரோ வந்துட்டு அதுக்கு நீ எந்த காரணமுமே கிடையாது, ஏன்னா நான் பாரிஸை லவ் பண்ணல, அதை அவன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாமல் தான் நான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு அவன் மேலே லவ்வே கிடையாது, எனக்கு அவன் மேலே இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப் தான், அது எனக்கு இப்போ தான் புரிஞ்சுதுன்னு சொன்னோன்னே கரீமுக்கு ஹாப்பி ஆகுது. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாரு. அடுத்த நாள் மெல்லிசா வந்து ஹீரோவை மீட் பண்ணுறா. அன்றைக்கி நீ வந்து என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேல, சரி விடு பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் தான், அது எனக்கு தெரியும், ஆனால் நான் என்றைக்குமே உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவ சொல்கிறா. அதே இவர் இருந்துட்டு ஆமாம் சின்ன வயசுலேருந்து நீ என் ஃப்ரெண்டு, நான் எப்படி உன்னை தப்பாக பேசுவேன், ஆனால் உண்மைதான் நான் உன்னை லவ் பண்ணல அப்படிங்கிறதையும் இவர் சொல்லிடுறாரு. ஆனால் மெல்லிசாக்கு இதெல்லாம் பெருசாக தெரில, ஏன்னா எப்பயுமே வந்துட்டு அவள் மெல்லிசா வந்து கரீமை லவ் பண்ணிகிட்டே தான் இருப்பாள். இங்கே பாரிஸ் ஹீரோயின்ட்ட போயிட்டு பேச பேச ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோயின் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஹீரோயின் சொல்கிறாங்க, இல்லை பாரிஸ் நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லணும் தான் நினச்சேன், எனக்கு என்னமோ நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே செட் ஆகும்னு தோணல, நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஆனால் லவ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. பாரிஸ்க்கு ஒன்றுமே புரியல, அவர் ரொம்பவே சோகம் ஆயிடுறாரு. இருந்தாலும் ஹீரோனுக்கு ரொம்பவே கில்ட்டாக இருக்குது. அம்மா கிட்டே எல்லாமே சொல்லி அழுகிறா. அம்மா எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருந்துன்னு நம்பிட்டு இருந்தேன், ஆனால் அவனை எனக்கு ஃப்ரெண்டை தான் பிடிச்சிருக்குன்னு இப்போ தான் தெரியுது, இன்னொரு பையனை எனக்கு இப்போ பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனால் அது எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்ச பையனோட ஃப்ரெண்டாக இருக்குது, புரியுதா? அதாவது பாரிஸை லவ் பண்ண நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ கரீமை லவ் பண்ணுறேன், ஆனால் பாரிஸும் கரீமும் ஃப்ரெண்டு, அதே மாதிரி நானும் மெல்லிசாவும் ஃப்ரெண்டு, மெல்லிசா வந்து நம்ம கரீமை லவ் பண்ணுறா. இந்த மாதிரி ஒரு கே ட்ரையாங்கிள் சுச்சுவேஷன், ட்ரையாங்கிள் இல்லை இது ஸ்கொயர், ஸ்கொயர் லவ் சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரிலமா அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குதா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஹீரோயின் கரீம் கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. அதனால ஜாரா கூடயும் டேவிட் கூடயும் ஒரு சும்மா ஒரு ட்ரிப்பு மாதிரி போகிறாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தா கரீம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதே பார்த்தா ஹீரோயின் கடுப்பாயிடுறாங்க, இவன் எதுக்கு இங்கே வந்தான், இவன் இருக்கிற இடத்துக்குலாம் நான் வர மாட்டேன், நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த காட்டுக்குள்ளே நீ எங்கடி போவ, சமாதானப்படுத்தி இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் லவ் இருக்குது, ஆனால் ரெண்டு பேருமே பல பல சுச்சுவேஷன்னால ஒத்துக்காம இருக்காங்க. அதுக்கப்புறம் கரீம் வேணும்ட்டே வம்பிழுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ஹீரோயின்ட்ட. ஹீரோயின் வந்துட்டு நீ இங்கே இருந்தால் இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பேன், நான் போகிறேன், சும்மா ட்ரெக்கிங் மாதிரி போகிறேன்னு தனியாக போகிறாங்க. ஏய் தனியாக எங்கே போகிறேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு கூட போகிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு கார் எடுத்துகிட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. அது ஏதோ மலை பிரதேசத்தில் போய் கார் நின்றது, எங்கே போகிறதுனே தெரியல, முழிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயின் நடக்கிறாங்க நடக்கிறாங்க, தோ கிலோமீட்டர் பாய் தோ கிலோமீட்டர் பாய் சாப்புங்கிற மாதிரி நடந்து போய்கிட்டே இருக்காங்க.
அதனால ஹீரோயினுக்கு ரொம்ப கால் வலிலாம் வருது. ஹீரோ பாருங்க எவ்வளோ அழகாக நம்ம ஹீரோயினை தூக்கிட்டுலாம் போகிறாருல, செம்ம க்யூட் இல்லை? உங்களுக்கும் இதெல்லாம் க்யூட்டாக தெரிஞ்சால் பிங்க் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த உலகத்திலேயே இவங்க ரெண்டு பேர் தான் ஹாப்பியாக இருக்க மாதிரி ரொம்ப சந்தோஷமாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணுற பொண்ணு கூட லவ் பண்ணுற பையன் கூட இப்படி இருந்தால் யாருக்கு தான் ஹாப்பியாக இருக்காது. நடந்து போய்கிட்டு இருக்கும்போது போய் பார்த்தா அங்கே ஒரு வுட் ஹவுஸ் இருக்குது. அங்கே போயிட்டு சரி ஏதாவது கிடைக்குதா, ரொம்ப கால் வலிக்குது, தண்ணி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே யாருமே இல்லை. வெளியே வந்து பயங்கரமான குளிர், பனி அடிக்குது. அதனால உள்ளே கொஞ்சம் ஃபயர் வுட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப வார்மாக இருக்குது. அதனால கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் உட்காந்து ரொம்ப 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 சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது நம்ம இப்படி வந்தது. பட் வெளியே சொல்லிக்க முடியல. ரெண்டு பேருமே கண்ணை பாருங்க, அவ்வளோ அளவு ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸில் உட்காந்து பேசிட்டு அப்படியே உண்மையான லவ்வர்ஸ் மாதிரியே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க உலகத்தையே மறந்துடுறாங்க. அப்படியே ரெண்டு பேருக்கும் கிஸ் பண்ண வர அப்படியே தோணுது. ரொம்ப அப்படியே லவ்வில் மூழ்கி இருக்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு மெல்லிசாவோட ஞாபகமும் ஹீரோவுக்கு பாரிஸோட ஞாபகமும் வந்தனால அப்படியே விலகிடுறாங்க. பாவம் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியும் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தனால ஒரு மாதிரி விலகியே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு. பாவமாக இருக்குல்ல ஹீரோயினை பார்த்தாலும். அதுக்கப்புறம் சரி ரெண்டு பேரும் தூங்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்காங்க. நைட் ஆயிடுது. அந்த வீட்டுக்கும் யாரும் வரல. சரி தூங்கிடலாம், இந்நேரத்துலலாம் நம்ம போக முடியாது, வண்டியும் இல்லை, வண்டி ஏதோ ரிப்பேராக நின்றுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே தூங்கிடுறாங்க. பாருங்க, ஒருத்தங்களுக்கு மாற்றி ஒருத்தங்களை பெட்ஷீட் போத்தி விடுறதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே இருக்க லவ் அப்படியே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஹாப்பியாக ஒன்றா படுத்து தூங்கிடுறாங்க. இவங்களோட லவ்வர்ஸாக மனசில் நினச்சி ஃபர்ஸ்ட் டே செம்ம ஹாப்பியாக ஸ்பெண்ட் ஆயிருக்காங்க. காலையில் அந்த வீட்டோட ஓனர் வந்துட்டு டே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அவங்க டக்குன்னு முழிச்சிடுறாங்க. இல்லை நாங்கள் இந்த நைட்டு தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தான் இங்கே தூங்கிட்டோம், சத்தியமாக நாங்கள் வேறு எந்த தப்புமே பண்ணலங்கிறாங்க. தெரியுது உங்களை பார்த்தாலே நீங்கள் எந்த தப்பும் பண்ணலன்னு தெரியுது. சரி இங்கேருந்து நடந்து போக முடியாது, வாங்க நாங்களே உங்களை ட்ராப் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ட்ராப்பும் பண்ணுறாரு அவர். அதுக்கப்புறம் ஹீரோயின் போய் ஜாராட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஜாராட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. எனக்கு என்னமோ நான் கரீமை தான் லவ் பண்ணுறேன்னு தோணுது, அது என்னால் இப்போ ஒத்துக்கவும் முடியல, காரணம் மெல்லிசா பாரிஸ் இருக்கனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரிலடி ஜாரான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ இப்போ தான் அதை கண்டுபிடிக்கிறியாடி அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ கரீமை தான் லவ் பண்ணுறேன்னு எனக்கும் டேவிடுக்கும் முன்னாடியே தெரியும். அதே மாதிரி கரீமும் உன்னை வந்து ஃபஸ்ட்டுலேருந்தே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனால நீங்கள் ரெண்டு பேர் தாண்டி கரெக்ட் பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் மற்றவங்கள பற்றி யோசிக்காதீங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட சொன்னால் புரிஞ்சுக்க போகிறாங்க, ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் தான் உண்மையான ஜோடின்னு தெரியுது, சரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்கு உண்மை தெரிஞ்சால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஹீரோயின் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினை கடத்திட்டு போனான்ல அவன் அக்சல், அவன் வந்து இவங்களே தான் சுற்றி சுற்றி வரான். இவன் வந்து மெல்லிசா கிட்டே பேசுகிறான். மெல்லிசாவும் தெரியும்ல, ஏன்னா முன்னாடி இவங்க எல்லாரும் கூடயும் ஒரே கிளாஸில் தான் படிச்சிருக்கான். அப்போ சொல்கிறான், உனக்கு தெரியாமல் நிறைய நடக்குது, அது தெரிஞ்சால் நீ ரொம்ப சங்கடப்படுவேங்கிறான். எனக்கு தெரியாமலாம் ஒன்றும் நடக்கல, நீ என்னடா வந்து உளறிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ ரொம்ப பாவம் மெல்லிசா, உனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சால் நீ என்னவே தெரில, ஆனால் கூடிய சீக்கிரம் உனக்கு அது தெரியும், அப்போ நீ என்னை வந்து பார்ப்ப அப்படின்னு வேற சொல்கிறான். இவனுக்கு தெரியுது போல நம்ம ஹீரோயினும் ஹீரோ லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை மெல்லிசா கிட்ட இன்டெரக்டாக சொல்லிக்கிட்டு இருக்கான். மெல்லிசாவும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி முறைக்கிறாங்க. அந்த நைட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்கல்ல இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தாங்கல்ல. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஹீரோயினும் பேசிக்கவே இல்லை. அதனால ஹீரோ வந்து ஹீரோயினோட வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஹீரோ வந்து பேச வராரு. பேச வந்துட்டு என்னால் இதுக்கு மேலே மறைக்க முடியுமான்னு தெரியல, என்னன்னு தெரில, என்னோடய ஃபீலிங்ஸ் ரொம்ப ஓவர்ஃப்ளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் சொல்கிறாரு. ஹீரோனும் ஒத்துக்கிறாங்க, ஆமாம் நானும் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. கடைசியாக ஒரு வழியாக நம்ம ஹீரோ ஹீரோனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக கட்டுப்பிடிச்சிட்டு அவங்களோட லவ் ப்ரொபோசல் சீனை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாதாரி அதை ஃபோட்டோ எடுத்துட்றான். அது வேற யாரோட, அக்சல் தான். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் நியூ இயர்னு சொல்லிட்டு நிறையா வருது. கரெக்டாக இந்த டைமில் தான் அவங்களும் எடுத்திருக்காங்க போல். அந்த டைமில் வந்துட்டு நியூ இயருக்கு வரக்கு வேண்டி எல்லாம் நிறைய டெக்கரேஷன்ஸ்லாம் நம்ம ஹீரோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, பாரிஸு, மெல்லிசா, ஹீரோயின் எல்லாருமே வராங்க. எல்லாருமே வராங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் வரதை பார்த்து ரெண்டு பேரும் வாயடைச்சு போயிடுறாங்க. செம்ம அழகாக வராங்க ட்ரெஸ் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு பாரிஸ்க்கு தான் கடுப்பாகுது. ஏன்னா லவ் பண்ணலன்னு சொல்லிட்டால அதனால ஒரு மாதிரியே இருக்காங்க. இவங்க லவ்வர்ஸ் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் எல்லாருக்கூடயும் மீட் பண்ணுறாங்க. ஆனால் வெளியே யாருக்கிட்டையுமே சொல்லிக்க முடியல. அதனால யாருன்னே தெரியாத மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. கரீமோட மூஞ்சியை பாருங்கள், அவ்வளவு சந்தோஷம். பாரிஸ் கூட இருக்கனால அதை வெளிக்காட்டிக்கவும் முடியல. அப்படியே பாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அப்படியே வலிகிறாரு ஹீரோயினை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் ஃப்ளோரில் எல்லாரும் சேர்ந்து கும்பலாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவும் ஹீரோயினும் நடுவில் ஆடிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஆடுறதுனால நடுவில் இவங்க யாருது யாருக்கும் பெருசாக தெரியல. அப்படியே அவங்களோட லவ் கெமிஸ்ட்ரி பாருங்கள் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, செம்மையாக இருக்குல்ல. வா, நம்ம எல்லாருமே ஆசைப்பட்ட மாதிரி ஹீரோ ஹீரோயினும் ஃபைனலாக ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் இருக்காங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் மறுபடியும் ஹீரோ ஹீரோயினும் மீட் பண்ணுறாங்க. அந்த ஷிப் யார்டு இருக்குல்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹீரோயினை தொலைச்சாங்களே அந்த ஷிப் யார்டில் தான் இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ ஹீரோயினும் ஒன்றா மீட் பண்ணுறாங்க. அந்த ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு ஹீரோயினும் ஹீரோ டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்களா, அது வந்து கிறிஸ்மஸ். இப்போ அடுத்து நியூ இயரே வந்துருச்சு. ஸோ நியூ இயருக்கு நான் உன் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணணும், அடுத்த வருஷத்துக்கு போகும்போது உன் கூட தான் நான் அடுத்த வருஷத்துக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக அந்த இடத்துல கிஸ் பண்ணி அவங்களோட நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஜீரோ வரும்போது ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் ஹாப்பி நியூ இயரை இவங்க ரெண்டு பேரும் கப்பலாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே மெல்லிசா இருக்கால, மெல்லிசா வந்து ஹீரோவை பார்க்கறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கா. ஹீரோ எடுக்கல. அங்கே பாரிஸ் ஹீரோயினுக்கு ட்ரை பண்ணுறான், ஹீரோயினும் எடுக்கல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. ஆனால் அது இவங்க ரெண்டு பேத்துக்கு தெரியாதுல்ல. அப்போ அதே ஷிப்யார்டில் நின்று ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க ஹீரோ ஹீரோயினும். அன்றைக்கி என்னை எப்படி பயமுறுத்திட்டேன், நான் உன்னை தொலைச்சிட்டோன்னு சொல்லிட்டு எவ்வளோ நடுங்கிட்டு தெரியுமாங்கிறாங்க. ஆமாம், நீ எனக்கு கொஞ்சம் நெஞ்சம் கொடுமையாட பண்ண, அதுக்காக பழி வாங்கிருக்க தான் அப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கதையெல்லாம் ரொம்ப ஆசையாக கட்டி பிடிச்சிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ வேறு உலகத்தில் எதுவுமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் தான் ஹாப்பி, நம்ம ரெண்டு பேர் தான் உலகம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ரொமான்டிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்படியே ஷிப்யார்டை விட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க, ஸ்னோ வருது. இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் சுச்சுவேஷனுக்கான தேவையான பத்து பொருத்தமும் பக்காவாக அம்சமாக இருக்குது. அதனால அவங்களோட காதலை ரொம்ப சந்தோஷமாக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னா ஹீரோயின் மூஞ்சியெல்லாம் பல்லு தான். ஐயோ இதுதான்டா என் வாழ்க்கை, எனக்கு பிடிச்சவங்க கூட நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க ரெண்டு பேருமே.
அடுத்த நாள் மெல்லிசா ஹீரோவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. நீ எங்கே போயிருந்த நைட்டு, நான் உங்க கூட நைட் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினச்சேங்கிறாங்க. ஹீரோக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. சரி நான் உனக்கு நியூ இயர் கிஃப்ட் எதாவது தரேன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கார்டெலாம் கொடுக்குறாங்க. உள்ளே வந்து நம்ம ஹீ மெல்லிசாக்கு ஹீரோவை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுது. இவள்கிட்ட எப்படி சொல்கிறது, சொல்லிடலாமா வேண்டாமா, நான் ஜைனப்பை தான் லவ் பண்ணுறேன்னு. அப்படி சொன்னால் ஜைனப்புக்கு இவளுக்கு பிரச்சனை வந்துருமோ, ஜைனப்பும் இவ்வளோ ஃப்ரெண்டாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஆயிரம் தாட்ஸ் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு மெல்லிசா. ஆனால் பாவம் கரீமை ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே இந்த அக்சல் பையன் இருக்கான்ல, அவன் வந்து ஹீரோயினை போய் பார்க்குறான். நீ எதுக்கு இப்போ என்ன வந்து பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறாங்க. கவலைப்படாத, அன்னைக்கு நான் உன்னை கடத்தலாம் மாட்டேன், ஆனால் நீ உனக்கான ஒரு முக்கியமான விஷயம் நான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை காட்டுறாங்க. அன்னைக்கு நைட்டு இவங்க ரெண்டு பேரும் ப்ரப்போஸ் பண்ணி கட்டி பிடிச்சது அவன் ஃபோட்டோ வீடியோ எடுத்தான் இல்லையா, அதை காட்டுறாங்க. மெல்லிசா கிட்ட நான் சொல்லவா இல்லை நீயே சொல்லிடுறியா, எல்லாம் டைம் வரும்போது நான் சொல்கிறேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஹீரோனுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி சங்கடம் ஆயிடுது. என்ன பண்ணுறது, மெலிசாக்கு தெரிஞ்சால் என்ன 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 நினைப்பா, பாரிஸுக்கு தெரிஞ்சால் என்ன நினைப்பாங்க, என்ன ஏமாத்திட்டு நினைப்பாங்கன்னு இவங்க மண்டைக்குள்ளே ஒரு ஆயிரம் தாட்ஸ் ஓடுது. அங்கேருந்து நேராக ஹீரோ எப்பயுமே ஒரு இடத்துல இருப்பார்ல, ஒரு கேரேஜ் மாதிரி, அந்த இடத்துக்கு போயிருக்காங்க ஹீரோயின். அங்கே போயிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் கொஞ்சம் ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் எதுவும் சொல்லலை, சரி நம்ம ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி மெல்லிசா கிட்டே உண்மையை சொல்லிடலான்னு ஹீரோயின் டிசைட் பண்ணுறாங்க. அதனால மெல்லிசாவும் வரவும் சொல்கிறாங்க. மெல்லிசாவும் நானும் உன்னை பார்க்கணுன்ட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. மெல்லிசாவுக்கு ஆல்ரெடி உண்மை தெரிஞ்ச மாதிரி மூஞ்சி இருக்குது, அழுது அழுது மூஞ்சிலாம் ஒரு மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு என்னாச்சு ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. இங்கே பாரு கரீம் என்னை ஏமாத்துறான் அப்படின்னு சொன்ன ஹீரோனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. நம்ம சொல்லான்னு வந்தோம், அதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. ஆமாண்டி நான் உன்னோட கேரேஜுக்கு போயிருந்தேன், இந்த கம்மல் அந்த கேரேஜ்லேருந்து எடுத்தேன், இது ஒரு பொண்ணோட கம்மல், அவன் ஏதோ ஒரு பொண்ணு கூட இருக்கான், அது எந்த பொண்ணுன்னு எனக்கு தெரியல, அப்போ என்னை ஏமாத்துறான் தானே, வேறு ஏதோ பொண்ணு கூட அஃபேர் வச்சுட்டு இல்லைன்னா வேறு ஏதோ பொண்ணு லவ் பண்ணிவிட்டு அவன் என்னை ஏமாத்துறான், அவன் என்னை லவ் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு ஹீரோயினையே கண்டுபிடிச்சி அழு அழுன்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோயினை அவங்களோட கம்மலை அப்படியே மறைக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல அவங்களுக்கு. நான் தானே இப்போ இந்த சுச்சுவேஷனில் சொல்லவும் முடியாது, இவ எப்படி அழுகிறாளே, கரீமை இவ இவ்வளோ லவ் பண்ணுறா, அப்போ நான் ஃப்ரெண்டுக்கே துரோகம் பண்ணுற மாதிரி ஆயிருமான்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. பாவம் ரொம்பவே கஷ்டமான சுச்சுவேஷன் தானே. ஹீரோயினும் கேரேஜ் போயிருந்தாங்கல்ல, அங்கே அந்த கம்மல் விழுந்திருக்கும் போல், அதே இந்த மெல்லிசா எடுத்துகிட்டு வந்து யாரோட கம்மல்னு தெரிலன்னு இருக்காங்க. ஹீரோட கம்மல் தான் தெரிஞ்சா அவங்க என்ன ஆவாங்க. அப்படியே நேராக போயிட்டு இந்த மெல்லிசா என்ன பண்ணுறான்னா, அந்த ஆனா இருக்கால, அதான் பாரிஸ் கூட பேசினால, அவளை போய் கடத்தி வச்சிட்றா. கடத்தி வச்சுட்டு எனக்கு தெரியும்டி நீ தானே இப்படியெல்லாம் பண்ண, அன்னைக்கு பாரிஸ் கூட பேசி ஜைனப்பையும் பாரிஸும் பிரித்தா, என் ஃப்ரெண்டு அவள் அவர் கூட சந்தோஷமாக இருந்தா அதையும் நீ வந்து நடுவில் போந்து ஏதோ பண்ணி விட்ட, இப்போ என்னோட லவ்வை கெடுக்க வரியா, கரீம் கிட்ட க்ளோஸ் ஆகி கரீமை என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறியான்னு சொல்லிட்டு இவ ஆனா தான் நினச்சிட்டா, அந்த ஆனா நான் இல்லை, அந்த கம்மல் என்னோடது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் உன்னை நம்ப மாட்டேன்டி, நீ ரொம்ப கேடு கெட்டவடி அப்படின்னு சொல்லிட்டு பீப் பீப்பாலாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரியும் உன்னை பற்றி, இங்கே பாரு கரீம் கிட்ட இன்னொரு டைம் போனேன் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், இப்போ ஆல்ரெடி போனேன்ல அதுக்கு நான் என்ன தண்டனை கொடுப்பேன் தெரியுமான்னு சொல்லிட்டு ஆனாவோட முடியெல்லாம் கட் பண்ணிடுறா. ஆனாவை கந்திர கூட ஆக்கிடுறா, ஒரு மாதிரி கேவலமாக கட் பண்ணிட்டு இனிமேல் கரீம் கிட்ட எவ்வளாச்சும் நெருங்குனீங்க.
இதுதாண்டி உங்களுக்கெல்லாம் நிலைமைங்கிறாங்க. ஆனா பைத்தியக்காரி, என்ன இப்படி பண்ணுற, உண்மையானவ யாருன்னு எனக்கும் தெரியாது, நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் அழு அழுன்னு அழுகிறா. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த ஆனா வேற யாரும் இல்லை, அக்சலோட தங்கச்சி தான். செம்மல இந்த ஆனா இருந்துட்டு இப்போ இந்த மாதிரி ஆயிருக்கா. அதுக்கு காரணம் ஜைனப் தான். ஜைனப்பை தப்பாக நினச்சி தானே ஆனா நினைக்கிறா. ஸோ இவ ஜைனப்னு கிடைச்சா என்ன ஆகும்? மெல்லிசா ஆனாவே இந்த இது பண்ணியிருக்கா, ஜைனப் என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறதுல நம்ம அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ப்ளீஸ் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நமக்கு சேனலுக்கு இன்னும் வரும். Tata, bye bye, see you.